அண்மையில் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் பேருவலை நாசியத்துல் நஸ்ரியா முஸ்லிம் மகளிர் மகாவித்யாலய மாணவி நூர் சப்ரினா இசாக் தமிழ் மொழியில் அகில இலங்கை ரீதியில் மூன்றாவது இடத்தையும் களுத்துறை மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் பெற்றுள்ளார். அத்துடன் இப்பாடசாலையிலிருந்து ஆறு பேர் சித்தியடைந்துள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இப்பாடசாலையில் வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாண்டு இம்மாணவி மூலம் சிறந்த பெறுபேறு கிடைத்துள்ளதாக பாடசாலை அதிபர் ஃபாயிஷா ஜாகிர் தெரிவித்தார். இதேவேளை சாதனை படைத்த மாணவி கருத்து தெரிவிக்கையில் தனது வெற்றிக்கு ஆசிரியர்களே பிரதான காரணம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் மேலும் பல சாதனைகளை நிலைநாட்ட எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார்.
அதிகாலையில் எழும்பேன், இறைவனை வணங்குவேன். எனக்கு ஒன்று முதல் ஐந்து வரை கற்பித்து தந்த ஆசிரியர்களை வாழ்த்துகின்றேன்.
சிறந்த பெறுபேறுகளை பெற்று எமது பாடசாலைக்கு புகழை ஈட்டி தந்துள்ளார்கள். இதுதான் எமது வரலாறு காணாத ஒரு வெற்றியாக காணப்படுகின்றது. உண்மையிலே தொடர்ந்தும் எமது பாடசாலை வெற்றி பாதையில் செல்வதற்கு இது ஒரு தூண்டுதலாகவும்.